நாள்பட்ட நோய்களை விரட்டியடிக்கும் sathukudi juice யாரெல்லாம் குடிக்கலாம் தெரியுமா? நாள்பட்ட நோய்களை குணமாக்கக்கூடிய மூலிகை பானங்கள்ல sathukudi ஜூஸும் ஒண்ணுங்க. மஞ்சள் காமாலை நோயால பாதிக்கப்பட்டவங்க இந்த sathukudi juice தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ஈஸியா செரிமானம் அடைந்து உடம்பு வந்து புத்துணர்ச்சி அடையும். இந்த பானத்துல இருக்கக்கூடிய சத்துக்கள் எலும்பு தேய்மானத்தை தடுத்து வலுவாக்குது. அதோட செரிமானத்தோட தொடர்பிலான பிரச்சனைகள் அதிகம் இருக்கவங்களுமே இந்த sathukudi juice குடிக்கலாம். இப்படி ஏகப்பட்ட நோய்களுக்கு தீர்வு வழங்கக்கூடிய sathukudi juice வந்து குடிக்கிறதுனால வேறு என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சிலருக்கு வந்து சளி, வறட்டு இருமல் இந்த பிரச்சனைகள்லாம் அதிகரிக்கிறப்போ தொண்டையில புண் வரும். இப்படிப்பட்ட நேரத்துல வெது வெதுப்பான தண்ணியில sathukudi juice வந்து தயார் செஞ்சு குடிக்கலாம். இது புண்ணை ஆத்தி உடனடியாக நிவாரணம் கொடுக்கும். நம்மள நிறைய பேருக்கு காலையில எழுந்த உடனே வாய் துர்நாற்றம் அதிகமா இருக்கும். இவங்க தினமும் காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல sathukudi juice குடிக்கணும். இதை சரியா செஞ்சுட்டு வந்தாலே துர்நாற்ற பிரச்சனை எல்லாமே சீக்கிரமா இல்லாம போயிடும். புற்றுநோய் பாதிப்பு இருக்கவங்க sathukudi juice குடிக்கலாம். சாத்துக்குடியில விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாமே இருக்கு. இது புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. சாத்துக்குடியில ஆன்டி ஆக்சிடென்ட், நார் சத்துக்கள் எல்லாமே இருக்கு. இது உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சு உடம்ப ஸ்லிம்மா மாத்தும். அதோட இருதய பிரச்சனை இருக்கவங்க சாத்துக்குடியில juice வந்து செஞ்சு குடிச்சிட்டு வந்தா அந்த இதய நோய்கள் சீக்கிரமா குணமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.